நீண்ட நாள் கோரிக்கை, இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்கள். அந்த கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு சுமார் 350 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மத்திய மாநில அரசுகள் இணைந்து அற்புதமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த மருத்துவமனை மக்களுக்கு உயர்தர அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த மருத்துவமனையில் வசதி நிறைந்த மருத்துவமனை. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இந்த ஏழை மக்களுக்கு இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மூலமாக சிறப்பான வைத்தியம் செய்ய வேண்டும், சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு நிதி செலவானாலும் பரவாயில்ல, ஆனா மக்களுக்கு தரமான சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 350 கோடியில தம்பி தள்ளி புடிப்பா, என்ன சொன்னா கேட்டுங்க, தரமான சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம்.